இன்னைக்கு சமையலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ராகி வச்சு ஒரு ஸ்வீட் நம்ம பண்ணலாம். அதாவது கேழ்வரகு மாவு வச்சு ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காவை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி தேங்காயை அரைச்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக முந்திரி போட்டுக்கலாம், நாலு ஏலக்காய் போட்டுக்கலாம். இதை நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஒரு அரை முடி தேங்காய், ஒரு அஞ்சு முந்திரி, முழு முந்திரி அஞ்சு, நாலு ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பேஸ்ட் மாதிரி. இதை அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரை கிலோ கேழ்வரகு மாவு எடுத்திருக்கோம். இதை நம்ம புட்டு பதத்தில் பிசைஞ்சிக்கலாம், பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம புட்டு மாவு எப்படி பிசைவோம், பச்சரிசி மாவு, அந்த மாதிரி கேழ்வரகு மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம லைட்டாக ஒரு பிஞ்சு அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சிக்கலாம். இது நம்ம இப்படி தெளித்து விட்டு தான் பிசையணும். புட்டு மாவுக்கு நம்ம எப்படி பிசைவோம் அந்த மாதிரி இப்படி உதிரி உதிரியாக நம்ம தெளித்து தெளித்து பிசையணும். இப்போ நல்லா நம்ம புட்டுக்கு எப்படி மாவு பிசைவோமோ அந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். இதை நம்ம இப்போ ஒரு ஆவி விட்டுடலாம், அதாவது வேக வச்சு எடுத்துக்கலாம் அந்த மாவை. இப்படி இந்த மாதிரி லேசாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும், கட்டி இல்லாமல். இப்போ நம்ம இட்லி தட்டு வச்சுருக்கோம். இதில் ஒரு ஆவி விட்டுடலாம் மாவை. இதை அப்படியே நம்ம மூடி போட்டுடலாம். இது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வெல்லத்தை பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ அரை கிலோ கேழ்வரகு மாவுனா நீங்கள் முக்கால் கிலோ வெல்லம் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம அதில் தேங்காய்லாம் போடுறோம் இல்லையா, அதனால அந்த ஸ்வீட் வந்து நமக்கு தேவையாக இருக்கும். அதனால முக்கால் கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை பாகு காய்ச்சிடலாம். இப்போ நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ இதை நாம் கம்பி பதம் இல்லாமல் உருகட்டும். வெல்லம் உருகின உடனே நாம் இதை எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெல்லம் கரைஞ்சிச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஆவி வந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாகு வடிகட்டிக்கலாம். பாகை நல்லா மண் இல்லாமல் வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ பாகு நல்லா கொதிச்சிருக்கு இல்லையா, அதில் இந்த கேழ்வரகு மாவு போட்டு நாம் இந்த மாவை இப்போ போட்டு நல்லா கலரலாம். நல்லா கலரலாம்.
இதில் நல்லா வேகணும். இது ஆல்ரெடி கொஞ்சம் வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் இதில் நல்லா வேகட்டும். இது நல்ல ஸ்வீட்டு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா வெல்லம் பாகுல இந்த கேழ்வரகு மாவு வந்து நல்லா இறுக்கமாக வர்ற வரைக்கும் நல்லா வெந்துடும். மாவும் வெந்துடும், நல்லா கெட்டி பதத்துக்கும் வந்துடும். அது வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இதை நம்ம கை எடுக்காமல் கிண்டணும், அல்லது அடி பிடிச்சிரும். ஸ்லோ ஃப்ளேம் வச்சுருங்க. வச்சுட்டு கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தேங்காவை நம்ம கலந்துக்கலாம். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுடலாம். இது அப்படியே இப்போ உங்களுக்கு கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ அதை அப்படியே நம்ம விட்டுடலாம். இது ஆறட்டும். ஆறினோடனே நம்ம என்ன செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இது நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்படியே சின்ன சின்ன உருண்டையாக்கி நம்ம இட்லி குண்டால அவிச்சு எடுத்துடலாம். வச்சு அவிச்சு எடுத்துடலாம். இப்படி நம்ம ஒவ்வொரு தட்டுலையாக வச்சு இட்லி அவிப்போம் இல்லையா, அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா சூடு ஆறணுன்னு நீங்கள் எடுத்து இப்படி வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப ஆறுனாலும் காஞ்ச மாதிரி ஆகிடும். நீங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு அது சூடு ஆறினோன்னே நீங்கள் எடுத்து இப்படி வேக வச்சு, இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒன்று ஒன்று வைக்கலாம், ரெண்டு ரெண்டும் வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒன்று ஒன்று வச்சுருக்கோம். இப்போ இதை வெந்த உடனே பார்க்கலாம்.
A few moments later.
இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டான நமக்கு ராகியில் செஞ்ச கொழுக்கட்டை மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ இது பிடி பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியே நீங்கள் செய்யலாம். நாம் இந்த மாதிரி கொஞ்சம் உருண்டை ஷேப்பில் பிடிச்சிருக்கோம். உங்கள் விருப்பம் தான், எப்படி வேணாலும் பிடிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. ஒரு இடத்துல வச்சிருமோ. இப்போ ரொம்ப சத்தான உருண்டைகள் இது, ஒரு விதமான களின்னு சொல்லலாம். நல்லா வெந்திருக்கு பதமாக. இதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கு பாருங்க. சூப்பரான இனிப்பான ராகி உருண்டைகள் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு இது இருக்கு இல்லையா, அதையும் எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நல்லா சாஃப்டான ராகி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப இனிப்பாகவும் சத்தாகவும் இருக்கும். இப்படி செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ராகியில் இந்த மாதிரி ஸ்வீட் செய்யும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படியும் செஞ்சு கொடுங்க.